கடன் மீள் செலுத்தல் காலம் 3 தொடக்கம் 6 மாதங்களுக்கு நீடிப்பு அரசாங்கம் அறிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடன்களை மீள் செலுத்துவதற்கான காலத்தை பாதிப்புகளின் அடிப்படையில் 3 தொடக்கம் 6 மாதங்களுக்கு நீடிப்பு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு குறுகிய காலத்துக்குள் அவசர நிலைமைகளின் போதான புதிய கடன்களை வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் இலங்கை மத்திய வங்கியினால் சகல வங்கிகளுக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜாதிச தெரிவித்திருப்பதாகவே அந்த செய்தி தெரிவிக்கிறது. எனவே இந்த கடன் பெற்றோருக்கான சலுகைகள் தொடர்பில் கடந்த 5ஆம் தேதி இலங்கை மத்திய வங்கியால் சகல வங்கிகளுக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு முழு கடன் அல்லது கடனுக்கான வட்டியை மீள செலுத்துவதற்கான காலத்தை 3 தொடக்கல் 6 மாதங்கள் வரை பாதிப்புகளை ஆராய்ந்து அவற்றுக்கமைய தள்ளுபடி செய்யுமாறு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கடன் மீள் செலுத்தல் தள்ளுபடி செய்யப்படும் காலப்பகுதிக்குள் கடன் ஒப்பந்தத்தின் பொழுது குறிப்பிடப்பட்ட வட்டியை விட அதிக வட்டியை அறவிடாமல் இருப்பதற்கும் காலம் தாழ்த்தப்படுவதற்கு மேலதிக வட்டியை அறவிடாமல் இருப்பதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறும் வங்கிகளுக்கு தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று புதிய கடன்களை வழங்குவதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. கடந்த வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறு நிவாரண கடன் வழங்குவதற்காக 81 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அந்த நிதியையும் புதிய கடன் வழங்கலின் பொழுது பயன்படுத்த முடியும். டிசம்பர் மாதத்துக்குள் இந்த கடனை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு உரிய தரப்பினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தில் இதற்காக மேலும் 500 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை நுண் சிறிய மற்றும் நடுத்தரவான தொழில் முயற்சி பிரிவினுடைய கடன் திட்டங்களை ஒரு வரையறுக்குள் ஒருங்கிணைத்தால் மற்றும் பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட நுண் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளை மீள கட்டியெழுப்புவதற்கு உதவும் கடன் வழங்கும் திட்டத்தை அமுல்படுத்துவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. பல ஆண்டுகளாக நுண் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சி பிரிவை பலப்படுத்துவதற்காக அரசு பல்வேறு சலுகை கடன் திட்டங்களை அமுல்படுத்தியிருக்கிறது. அவற்றில் கைத்தொழில் மற்றும் உற்பத்தி துறைகளில் முதலீடு செய்வதற்காக ஸ்மைல் கட்டம் 2, சுற்றாடல் நேய நிதியத்துக்காக இ-ஃப்ரண்ட் கட்டம் 2 மற்றும் அனைத்து நுண் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்கு விரிவான மற்றும் இலகுவான பிரவேசத்துடன் நிதியுதவி வழங்கும் அரசினால் நிதியுதவி வழங்கப்படும் நுண் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சி பிரிவை மீண்டும் உயிரோட்டம் பெற செய்தல் ஆகிய கடன் திட்டங்களை ஒருங்கிணைத்து 2026ஆம் ஆண்டிலிருந்து ஒரு திட்டத்தை அமுல்படுத்துவதற்கும் பேரிடர் நிலையால் பாதிக்கப்பட்ட நுண் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளை மீண்டும் உயிரூட்டுவதற்கான பேரிடர் நிவாரண கடன் திட்டம் எனும் பெயரில் புதிய கடன் திட்டத்தை அமுல்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன் கீழ் அண்ணளவாக 1,30,000 தொழில் முயற்சியாளர்களுக்கு உடனடி மற்றும் மத்திய கால நிதியுதவி வழங்கும் செயல்முறையை அறிமுகம் செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தேச கடன் திட்டத்தின் கீழ் நுண்தொழில் முயற்சியாளர்களுக்கு 2,50,000 ரூபாய் முதல் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் தொகையை 6 மாத சலுகை காலத்துடன் வருடாந்தம் 3% வட்டி விகிதத்தில் வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான 3 ஆண்டு காலப்பகுதிக்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இதனால் பாதிப்புகளை சந்தித்திருப்பவர்கள் உரிய அனுமதியோடு இந்த விடயத்தினை அணுக முடியும் என்பதான விடயமும் அவரால் தெரிவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.